ஓம் முருகா போற்றி. போன காணொளியில் கமெண்ட் செய்தவர்கள் விஷால், அபிநயா, ஆகாஷ், ஆர்த்தி, செல்வமணி, லோகேஷ் அனைவரும் வாழ்க வளமுடன். என் தங்கமே, உன் உள்ளத்தின் கதவை திறந்து கேள். இன்றைக்கு நீ என்னிடம் வருவது ஒரு வேண்டுகோளோடு இல்லை, ஒரு நம்பிக்கையோடு. அந்த நம்பிக்கைக்கு நான் பதில் தராமல் இருக்க மாட்டேன். நீ நடந்து வந்த பாதை எளிதில்லை. உன்னை எத்தனை பேரோ பார்த்து கொள்ளாம விட்டதோ, எத்தனை பேரோ சந்தேகம் பட்டதோ, எத்தனை தடவை உன் மனசு உடைந்ததோ, அதையெல்லாமே நான் பார்த்திருக்கேன். உன் ஒவ்வொரு மூச்சும் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அதிர்வும் எனக்கு தெரியும். உன் வலிமையும் உன் பலவீனமும் என்னை மறைஞ்சதில்லை. நீ நீங்கிய இடத்திலிருந்து மீண்டும் எழுந்து நிற்கும் முருத, அதுதான் உன்னை எனது பக்தனாக்கியது. நீ நினைப்பது போல உனக்கு நான் தாமதப்படுத்தவில்லை. நேரம் என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி உன் ஆன்மாவை நான் கருக்கி காக்கிறேன். 60 எரிவாளையும் தாங்கும் வீரன் உருவாகிறதற்கு உன் மனசு உலர வேண்டும். உன் எண்ணம் குறுகாமல் விரிய வேண்டும். உன் மன வலிமை நீ சந்திக்கும் துன்பங்களை தாண்டி உயர்ந்து பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ கண்ணீர் விட்ட இரவுகள் இருந்ததா? அந்த கண்ணீர் ஒரு துளி கூட பூமியில் விழல. நான் தாங்கி பிடிச்சேன். நீ உன்னை உடைத்துக்கிட்டாய்ன்னு நினைச்ச நேரத்துல நான் உன்னை கட்டி கிளத்தேன். நான் உன்னை நீ நினைப்பதை காட்டிலும் ஆழமா உணர்ந்திருக்கேன். ஒரு தேவன் பக்தனை சோதிப்பது அவரை தண்டிக்க வேண்டியதால் இல்லை, அவரை தேடிக்கொண்டு வர வேண்டியதால் தான். அந்த தேடல் துன்பத்தில் தான் துவங்கும். ஆனா அந்த துன்பத்தின் உள்ளேதான் உன் எதிர்காலத்தின் ஒளி புதைந்து கிடக்குது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு தளர்ச்சியாய் தோணலாம். ஆனா நான் அதை வெற்றிக்கான வழியாய் மாற்றிடுகிறேன். நான் உனக்கு அழகான பாதையை கொடுக்கவில்லை, ஆனா உனக்கான பாதையை கொடுத்திருக்கேன். நீ உன் உள்ளத்தில் நெருப்பை ஏந்தி கொண்டிரு. உன்னை கீழே இழுக்கிற குரல்கள் எப்போதுமே உலகத்திலிருந்து வரும். ஆனா உன்னை மேலே தூக்குற குரல் உன் உள்ளத்திலிருந்து தான் வரும். அந்த குரலாக நான் உன்னுள் நிலை பெற்றிருக்கேன். உலகம் உனக்கு அவமதிப்பு கொடுத்தாலும் அதை தாங்கும் சக்தி என்கிட்ட இருக்கு. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உன்னை நான் உருவாக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். கோபம் வரட்டும், கஷ்டம் வரட்டும், சுற்றியவர்கள் விட்டு போகட்டும், இவையெல்லாம் நீ எரிமலை ஆகிறதுக்கு முன்னாடி உன்னை உலர வைக்கிற சூடு மாதிரி. ஒரு நாள் நீ பின்பார்க்கும் போது அந்த வலிகள் உன்னை அழ வைக்காம உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கும். நீ உன்னை பற்றி பெருமை கொள்வாய். ஏன்னா அந்த நாளில் நீ அறிந்து கொள்வாய், நீயே உன்னை காப்பாற்றிக் கொண்டவன் என்று. ஆனா நான் பின்னால் நின்ற வலிமை, உலகம் முழுக்க உனக்கு எதிராக இருந்தாலும் என் ஒரு ஆசீர்வாதம் போதும் அந்த உலகத்தை உனக்கு முன்னால் தலை வைக்க. நான் கருணையை வரப்போடுபவன், ஆனா வீரனை உருவாக்குறவன். உன் உள்ளத்தில் அடங்கியிருக்கும் அந்த வீரம், அதுதான் என் அருளின் வடிவம். அதை உன் உயிராக, உன் மூச்சாக, உன் நம்பிக்கையாக வைத்துக்கொள். எந்த நாள் நீ சோர்ந்து போகிறாயோ அந்த நாளில் கண்ணை மூடி ஒரு முறை என்னை நினை. நான் உன் தோளில் கை வச்சு இப்படி சொல்வேன், நான் இருக்கேன், நீ முன்னாடி போ, நீ என் பக்தன், நீ வீழ்வதறியாதவன், உன் வெற்றி வருது. அது தாமதப்படலாம், ஆனா வந்த பிறகு உன்னை கீழே இழுத்தவர்கள் உன் நிழலையும் தொட்டுக்க முடியாது. இது என் வரம் இல்லை, இது என் வாக்கு.